காவேரிக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் ரொம்ப கிராண்டா நடக்குது. காவேரிக்கு எல்லாரும் வளையல் போட்டு நலங்கு வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் காவேரி வளைகாப்பு முடிஞ்சதும் நடந்து போகும்போது விஜயோட சித்தப்பா இருந்துக்கிட்டு, என்ன ஆட்டம் ஆடினா, என்ன பேச்சு என்கிட்ட பேசினா, இவன் நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை ஊற்றிடுறாங்க காவேரி போகிற இடத்துல. உடனே காவேரி வழுக்கி விழுந்துடுறாங்க. வழுக்கி விழுந்துட்டு அழுகுறாங்க. கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. உடனேவும் விஜய் சித்தப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு காவேரியை தூக்கி கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டு, டாக்டர் காவேரி வழுக்கி விழுந்துட்டா என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து டாக்டர் கிட்ட சொல்கிறாங்க. உடனே டாக்டர் இருந்துக்கிட்டு, ஓ வெளியே இருங்க, நான் செக்அப் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு செக் பண்ணுறாங்க. உடனே காவேரிக்கு செக் பண்ணிட்டு, ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, வழுக்கி விழுந்திருக்காங்க, அவங்களுக்கு சின்னதாக பெயின் தான் இருக்குது, அதுக்கான இன்ஜெக்ஷன் போட்டு விட்ருக்கோம், மற்றபடி குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. அப்போ தான் விஜய்க்கே உயிர் வருது. நல்ல வேளை நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஆகிடுமோ, நம்ம காவேரிக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டாங்க. உடனே காவேரி போய் பார்க்குறாங்க. காவேரி உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நைட்டாக ஸ்லிப் ஆகிட்டேன், நல்ல வேளை நீங்கள் அப்போ பிடிச்சிட்டிங்கல்ல, அதனால எனக்கு ஒன்றும் ஆகலை, இல்லைன்னா என்ன ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எதுக்காக அங்கே அழுகுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. உனக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சு அப்புறம் நான் என்ன நடந்திருக்குமே தெரியாது, இதெல்லாம் செஞ்சது சித்தப்பா தான், அவர் தான் வேணுக்குனே இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க. சரிங்க இருக்கட்டும், எனக்கு தான் ஒன்றும் ஆகலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கார்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.